Annamalai அவர்கள் திரும்ப பழைய ஃபார்முக்கு வந்துட்டாருப்பா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்ப அவரோட பேச்சுக்கள் எல்லாமே வந்திருக்குங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் மிகப்பெரிய வார்த்தை மோதல் வந்து ஏற்பட்டிருக்குங்க. இதுக்கு ஒரு சரியான பதிலடி அண்ணாமலை அவர்கள் வந்து கொடுத்திருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அண்ணாமலை அவர்கள் மேல மிகப்பெரிய விமர்சனத்தை வந்து முன் வச்சாரு. இவருக்கு மைக்கு கிடைச்சா போதும், இவர் பாட்டுக்கு பொய்யா பேசுவாரு. இவர் என்ன சொன்னாரு, மத்தியில வந்து பாஜக ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா நான் பல விஷயங்களை வந்து பண்ணுவேன், நான் இத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொன்னார்ல. இப்ப ஒன்னாவது பண்ணாரா? இவர் வாயிலிருந்து வர்றது எல்லாமே வந்து பொய். இவருக்கு ஒரு வியாதி இருக்கு, மைக்கை பார்த்தாலே வந்து பொய் பேசுற வியாதி. இந்த ஒரு வியாதினாலதான் இவர் பாட்டுக்கு தொடர்ந்து பொய்யா பேசிட்டு இருக்காரு. இவர் பேசுற விஷயத்த நம்பவே முடியாது. தமிழகத்திலே வந்து உழைக்காம ஒரு கட்சியோட தலைவரா ஆயிருக்காரு அப்படின்னா அது அண்ணாமலை அவர்கள் மட்டும்தான். ஏன்னா பாஜகல எத்தனையோ சீனியர் லீடர்ஸ் வந்து இருக்காங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் அந்த பதவி வந்து கொடுக்காம அண்ணாமலை அவர்களுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. இதனாலதான் இந்த பதவி லக்குல கிடைச்சனால அவர் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிட்டு வந்துட்டு இருக்காருன்னு சொல்லி அண்ணாமலை அவர்களை வந்து கடுமையா விமர்சனம் வந்து பண்ணியிருந்தாருங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு தான் அண்ணாமலை அவர்கள் வந்து சரியான பதிலடி வந்து கொடுத்திருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் என்னைய பத்தி பேசுறதுக்கு என்ன அருகதை வந்து இருக்கு? கூவத்தூர்ல என்ன அலங்கோலம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியாதா? ஒரு கட்சியோட தலைவரை தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்ற பேர்ல டெண்டர் முறையில நீங்க வந்து தலைவரை வந்து தேர்ந்தெடுத்தீங்க. அதுக்கப்புறம் வந்து தவழ்ந்து எல்லாருக்காலையும் பிடிச்சுதான் நீங்க இந்த ஒரு பதவியில வந்திருக்கீங்க. இப்படி இருக்கும்போது ஒரு தன்மானமிக்க விவசாயியோட மகனை பார்த்து நீங்கெல்லாம் வந்து விமர்சனம் பண்ணலாமா? உங்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஒரு மோசமான வார்த்தையை சொல்லி விமர்சனம் வந்து பண்ணிருக்காருங்க. இப்ப இதுதான் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையா வந்து மாறி இருக்கு. இவர் இவ்வளோ தூரம் இந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்பீச் கொடுத்ததை பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து இப்ப 3 மாசம் லண்டனுக்கு படிக்க போறாரு இல்லையா, அதுக்கு முன்னாடி ஒரு பிட்டை போட்டு வைப்போம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அதிமுக தலைவரை பத்தி மிகப்பெரிய விமர்சனம் வந்து பண்ணிருக்காருங்க. இப்ப இதுக்கப்புறம் பாஜகவோட ஆதரவாளர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பாத்தீங்களா இனிமேல் நீங்க வந்து கூட்டணி வைக்க முடியுமா, பாத்தீங்களா உங்களோட தலைவர் எந்த மாதிரி விமர்சனம் பண்ணிட்டாருன்னு சொல்லி, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? நீங்க தானே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அண்ணாமலை அவர்களை பத்தி விமர்சனம் பண்ணீங்க. சும்மாவே அவர் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குவாரு. அவரோட செல்ஃப் ரெஸ்பெக்டை வந்து டச் பண்ற மாதிரி வந்து பேசினா அவர் சும்மா விடுவாரா? அதனாலதான் கரெக்டா நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்வி கேட்டுட்டாரு. இதெல்லாம் தேவையான்னு சொல்லி அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே அதிமுக அடுத்து என்னதான் பிளான் வச்சிருக்காங்கன்னு தெரியலங்க. ஏன்னா அதிமுக பொறுத்த வரைக்கும் திமுகக்கு எதிர்கட்சியா இருக்காங்களோ இல்லையோ, பாஜகவை தான் போட்டியா நினைச்சு அவங்கள எதிர்த்து தான் பல விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பா எங்களோட குறிக்கோளே அண்ணாமலை எதிர்க்கணும் அப்படின்னா அண்ணாமலை எதிர்த்தே தீர்வோம் அப்படின்னு சொல்லி பல விஷயத்துல அதிமுகவோட நிர்வாகிகள் வந்து அண்ணாமலைக்கு எதிராக தாங்க பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படியே வந்து பாஜக மட்டும் எதிர்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கொஞ்சமா அதிமுகவோட கட்சியே வந்து காலியாயிரும். இததான் அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழி நடத்தின கட்சி கடைசியில பாருங்க இப்ப என்ன நிலைமையில வந்து இருக்குன்னு. இதே மாதிரி நீங்க வந்து பேசிட்டு இருந்தீங்க 2026 தேர்தல்ல உங்களுக்கு 4வது இடம் கூட வந்து கிடைக்காது. நீங்க இப்படியே பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னா மக்கள் உங்களை தூக்கி வீசிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காரு. இப்ப இந்த ஒரு விஷயம் தான் தமிழக அரசியல்ல மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்குங்க. அண்ணாமலை அவர்கள் கொடுத்த பதிலடியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.